வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை குழம்பு பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா ம முட்டை குழம்பு பாத்திரம் செஞ்சுருக்கேன் நான். இது வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்லேயும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த முட்டை குழம்பு. இந்த மாதிரி இப்போ பசங்க ஸ்கூல் லீவு பாருங்களேன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாலாம் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த சைஸில் கிண்ணம் இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன ஆனால் சின்ன கிண்ணமாக இருக்கணும். இந்த மாதிரி கிண்ணம் எடுத்து வச்சு இதில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கிண்ணத்துலையும் எண்ணெய் ஊற்றி தடவிட்டோம் பாருங்கள். இப்போ முட்டை உடச்சி ஊற்றி இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்குங்க. ஒரு ஒரு முட்டையை தனியாக உடச்சி ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி எல்லா கிண்ணத்துலேயும் முட்டை ஊற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் எல்லா கிண்ணத்துலேயும் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து மேலே வந்து லைட்டாக உப்பு தூவிக்கலாம், லைட்டாக தூவிக்கலாம். இப்போ எல்லா கிண்ணத்தில் இருக்க முட்டையிலையும் நம்ம உப்பு தூவிக்கலாம் பாருங்கள். இப்போ மஞ்சத்தூள் மேலே லைட்டாக தூவிக்கலாம். அதே மாதிரி மிளகாய்த்தூள் லைட்டாக தூவிக்கிங்க. நீங்கள் பச்சை மிளகாய் வேணுன்னா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் பதில் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் வாயில் கடிப்பட்டால் காரமாக இருக்க போகுதுன்ட்டு வ போடலை நான். இப்போ அது மேலே வெங்காயம் தூவிக்கிங்க. இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போ அதே மாதிரி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கலாம். இட்லி இப்போ இந்த முட்டையில் ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி கொத்துல கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா காஞ்சதும், தண்ணி நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி கிண்ணத்தை எடுத்து இதில் அடிக்கிங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் வெந்தது, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒரு குச்சை வச்சு இப்படி குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்ததுன்னா உங்களுக்கு முட்டை நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள், முட்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் ம கிண்ணெல்லாம் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இப்போ நல்லா ஆறட்டும் இது. இப்போ இந்த ஓரமாக கட் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் ஆறுனதும் நல்லா ஓரெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஓரெல்லாம் அப்படி எடுத்து விட்டிங்கன்னா முட்டை தனியாக வந்துடும் உங்களுக்கு கிண்ணத்துலேருந்து. இப்போ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை அரைச்சிக்கலாம். வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த குழம்புக்கு. இதில் வந்து ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். பொரிஞ்சதும் இப்போ வெங்காயமும் இப்போ கருவேப்பிலையும் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும் உங்களுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு கூட போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் வெங்காயம். பாருங்கள், இதிலே ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நான் கல்லில் தட்டி போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். நீங்கள் இன்னும் நிறையா கூட போட்டு உங்கள் கிரேவி நிறையா வேணும்னா இன்னும் இது வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி கூட போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து ஊற்றி வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கிரேவி அதிகமாக வேணுன்னா கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன். நான் ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன் நான். இப்போ வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஆப்ஷன் தான், ஆனால் போட்டால் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுங்க, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இப்போ மிளகாய் தூள்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உப்பும் காரமும் உங்களுக்கு ஏற்ற அளவு போட்டுக்குங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு ஊற்ற போகிறேன் நான். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு இப்போ ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதி வந்தோடனே நல்லா கலந்துட்டு கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் குழம்பு. கொஞ்சம் சிம்மில் வச்சுங்க ஸ்டவ்வு. சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த இப்போ மிளகாய்த்தூள் பச்சை வாசம்லாம் நல்லா போகணும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொதி வந்துக்குது பாருங்கள். குழம்பு கொஞ்சம் திக்காகி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதித்து வந்துக்குது குழம்பு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச முட்டையை எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆறினோடனே எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு கிண்ணத்துலேருந்து. இப்போ எல்லா முட்டையும் எடுத்து போட்டுக்கலாம். இது அப்படியே கூட சாப்பிட்லாம். அந்த கிண்ணத்துலேருந்து முட்டை எடுத்து அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி குழம்பு கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம் பசங்களுக்கு. இதேமாரி செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிடுவாங்க நல்லா. இப்போ எல்லா முட்டையும் எடுத்து போட்டாச்சு. நல்லா குழம்புல வந்து ஊறட்டும் முட்டை. ஒரு கொதி வரட்டும் நல்லா. முட்டையெல்லாம் போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும் குழம்பு. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. இப்போ இந்த குழம்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. நல்லா சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சாப்பாட்டுக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. பொங்கல் கூட நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கிரேவி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த முட்டையை வச்சு தொட்டுன்னு சாப்பிட்லாம். வேறு சைட் டிஷ்ஷே தேவையில்லை இந்த குழம்புக்கு. நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோன்னா டக்குன்னு இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். இது இதோட அளவுலாம் நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா முட்டை குழம்பு என் சேனலில் இருக்குது, பார்த்து செஞ்சு பாருங்கள். வணக்கம்.